3, 2, 1.
சித்தி, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. I love you, சித்தி. உங்க கூட இருக்கும்போது நான் ரொம்ப ஜாலியா ஃபீல் பண்றேன். மம்மி கூட போனா இப்பலாம் குளிக்கவே விடாது. ஸ்விம்மிங் பூல் பக்கமே விடாது. எனக்கு கிளாஸ்ல எல்லாரும் ஸ்விம்மிங் பூல் கிளாஸ் சேர்ந்திருந்தாங்க. என்ன மம்மி விடவே மாட்டேன்னு சொல்லிடுச்சு. நானும் கூடிய மட்டும் கேட்டேன், போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. சித்தி, சித்தி, நம்ம தினமும் இப்படி வருவோமா? சித்துட்ட கேப்பியா சித்தி?
தினமுமா? அம்மாடியோ, தினமெல்லாம் வர முடியாது. இதுக்கே உங்க அம்மாக்கு முகமே ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஏதோ கேக்குறாளேன்னு விட்டாங்க. தினமும் உங்க சித்து கூட்டிட்டு வர மாட்டாரு. கூட்டிட்டு வந்தாலும் உங்க அம்மா விடவும் மாட்டாங்க. எப்பமாவது வந்து குளிச்சாதான் அது ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும் வினித்து. தினமும் குளிச்சா ச்சே இம்புட்டு தானாங்கிற மாதிரி ஆயிரும். <laughs> நல்லா குளி, நம்ம மாசத்துக்கு ஒருக்கா சித்தப்பா கூட்டிட்டு வர சொல்லலாம்.
ஆமா, சித்து சித்து எங்க போனாரு? ஐஸ்கிரீம் குடிக்கணும் போல இருக்கு. ஸ்விம்மிங் பூல்ல இருந்து குளிச்சிட்டு ஐஸ்கிரீம் பர்கர்லாம் சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்குமா. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. சித்தி சித்தி, சித்துட்ட சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்றீங்களா?
வாங்க, வந்துட்டேரா? இந்தா உங்க மகா உங்களை தேடிக்கிட்டே இருக்குதா. ஐஸ்கிரீம் வேணுமா? பாருங்க, ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சாச்சு. குளிச்சுட்டே ஐஸ்கிரீமு வேற என்னமோ உண்டாம அதெல்லாம் சாப்பிடணுமா. எப்படி இருக்குது? அப்பதானே உங்க அம்மா நம்ம வீட்டுல போனா நமக்கு நல்லா திட்டு கொடுப்பாங்க. இங்க பாரு வினித்து, உனக்கு மாசந்தோறும் இப்படி வரணும்டா. குளிச்சுட்டு பெசாட்டு வா. ஐஸ்கிரீம் குடிக்க அதையும் குடிச்சேன்னு வையேன், உடம்புக்கு முடியாம போகும். பிறகு அடுத்த மாசம் வரும்போது அம்மாட்ட கேட்டா போன மாசத்துக்கு போய் உடம்பு முடியாம ஆயிருச்சு, போக வேணாம், அவளை விட மாட்டேன்றுவாங்க. உனக்கு ஐஸ்கிரீம் முக்கியமா, ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறது முக்கியமா?
எனக்கு ஸ்விம்மிங் பூல் தான் முக்கியம். ஐஸ்கிரீம் கூட வீட்ல சித்துட்ட வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வந்துருவாரு. என்ன சித்து? ரொம்ப ஜாலியா இருக்குது எனக்கு.
இனித்துக்குட்டி, என்ன என்ஜாய் பண்றியா? நல்ல என்ஜாய்மெண்டா இருக்குது. என்ன வீட்டுக்கு போனாதான் தெரியும். காய்ச்சல் வராத வரைக்கும் தப்பிச்ச. காய்ச்சல் வந்துச்சு அம்மா இன்னும் அடுத்த மாசம் தான் விட மாட்டாங்க சித்தி சொன்னாப்ல. ஏய், நீ குளிக்க வேண்டியதுதானே? உங்க பூமாரி சித்தியை பத்தி ஒண்ணு சொல்லட்டுமா? அவங்க ஊர்ல குளம் குட்டை அருவி, ஏன் வெளிய பக்கெட்ல தண்ணி வச்சிருந்தா கூட குதிச்சு குதிச்சு குளிப்பாளாம். இதுக்கு அவங்க சின்ன அண்ணியும் துணையா. அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரே சுத்திட்டு இருப்பாங்களாம். ஒரு குளம் குட்டை விட மாட்டாங்களாம்.
எப்படி எப்படி என்ன? பார்வனித்து சித்து சொல்றது பூரா போய். குளத்துல ஆத்துல ஏரியில குளிச்சிருக்கீங்க இல்லைன்னா சொல்லல. அதுக்குன்ட்டு பக்கெட்லயுமா குதிச்சு குளிப்பாங்க? பக்கெட் உடஞ்சு போகாது. சித்தப்பா பேச விட்டா போதும், நல்லா பேசுவாரு. ஏங்க, இந்த ஷர்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, அதானே. பக்கெட்டுக்குள்ள எப்படி குதிச்சு குளிக்க முடியும்? சின்ன குழந்தையா இருந்தா என்னாலயே முடியாது. சித்தியால எப்படி முடியும்? சித்து, பொய் தானே சொல்றீங்க?
யாரு போய் சொன்னா? உண்மையதான் சொல்லுங்க, சத்தியமா உண்மையதான் சொல்லுங்க. நான் ஏன் போய் சொல்லணும்? உங்க சித்தி சின்ன பிள்ளையில பெரிய டப்பு வச்சிருந்தான். அவங்க அம்மா தண்ணி முழுக்க வச்சிருந்தாங்க பாத்திரம் கழுவுறதுக்கு. அதுல குதிச்சு குதிச்சு குளிச்சாலாம். அந்த கதையை தானே சொல்லிட்டு இருக்கேன். வேணா கேட்டு பாரு, இல்லைன்னு சொல்ல சொல்லி பாப்போம். பூமாரி, உன்ட கண்டிப்பா நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த பேசியே ஆகணும். ரொம்ப நாளா என் மனசுல போட்டு தவிச்சிட்டு இருக்கிற விஷயம் உன்ட இன்னைக்கு எப்படியாவது நான் சொல்லி ஆகணும்னு சொல்லிதான் இந்த ரெசார்ட்டுக்கே நான் கூட்டிட்டு வந்தேன். கொஞ்சம் உன்கிட்ட பேசலாமா?
ஆமா, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாது. புள்ள இருக்கா, அப்புறமா பேசலாம். புள்ள தூங்கிடுவல்ல, தூங்க வச்சுட்டு பேசலாம். போங்க நீங்க. இந்த நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கா, அப்புறமா பேசலாம் எதுவா இருந்தாலும். போங்க நீங்க. அம்மாக்கு என்னடா ஆச்சு? என்னெல்லாமோ சொல்றாங்க, என்னால நம்பவே முடியல. விக்ரம் அப்படிப்பட்டவன் கிடையாது. எனக்கு தெரியாதா என் விக்ரம பத்தி? அவன் என்கிட்ட எதையுமே எப்பவுமே மறைக்க மாட்டான். காலேஜ் படிக்கும்போது அப்பதான் அப்படிதான், இப்பவும் அப்படிதான். ஏன்ட்ட மறைக்கிறதுக்கு அவனுக்கு என்ன இருக்கு? அது இல்லாம என்ன தவிர எந்த பொண்ணவே நினைச்சே பார்க்க மாட்டான். அம்மா ஏதோ எங்களை பிரிக்கிறதுக்காக சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். ஷோ, இன்னைக்குதான் நல்ல மூட்ல இருந்தோம். கெடுக்கிற மாதிரி அம்மா இப்படி பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்களே. அப்படி விக்ரம் மேல என்னதான் காண்டோ தெரியல. இதுல இந்த யுகன் குடும்பத்தை வேற பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்க. எனக்கு பிடிக்காதவங்க முன்னாடி சீவி சிங்காரிச்சு நிக்கணுமா? ரொம்ப முக்கியம்ல. இப்போ கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன்? அப்படி என்னதான் நான் தப்பு பண்ணேன்? என் மேல எதுக்கு உனக்கு இவ்வளவு மேல கோவம்? நான் விக்ரம் கூட கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ ஆசைப்படுறேன். எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பணம் அந்தஸ்து அது இதுன்னு சொல்லி எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க பாக்காங்க. கடவுளே, நீங்க தான் என்னைய விக்ரம் எப்படியாவது சேர்த்து வைக்கணும். என் வாழ்க்கை ஒண்ணு தொடங்கினா அது விக்ரம் கூட தான். எனக்கு விக்ரம் தவிர யாரையுமே நினைச்சு பார்க்க முடியல. அம்மா சொல்றது கண்டிப்பா பொய்யா தான் இருக்கும், எனக்கு தெரியும். இந்த நேரம் பார்த்து இந்த விக்ரம் வேற போன் எடுத்து தொலைய மாட்டேக்கானே. அனிது, இன்னும் நீ ரெடி ஆகலையா? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. என்ன பாத்துட்டு இருக்க நீ? அப்பவே உன்கிட்ட சொல்லிட்டு போனேன்ல. அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இல்ல என்ன பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நேரத்துக்கு நேரம் என்னால துணியை மாத்துற மாதிரி என் மனசை மாத்த முடியாதுமா. ஐயோ, உனக்கு எல்லாமே உனக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு ஏன் தான் இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியல. எனக்கு விக்ரம் தான் பிடிச்சிருக்கு. நான் விக்ரம் தான் கல்யாணம் பண்ணுவேன். விக்ரம் தவிர யார் இந்த வீட்டு படியேறி பொண்ணு கேட்க வந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு நான் மதிப்பு மரியாதையும் கொடுக்க போறதில்ல. ஒழுங்கா நீங்களே அவங்க போக சொல்லுங்க, அதான் அவங்களுக்கு நல்லது. அடியே பைத்தியம் பைத்தியம் பைத்தியக்காரி, உனக்கு இவ்வளவு சொல்லியும் புரியலைனா, உன் மரம் மண்டைக்கு ஏறலைனா நான் என்ன பண்ண எனக்கே தெரியல. ஏய் சத்தியமாடி, நான் சொன்னது எல்லாமே உன் மேல சத்தியம். அனிதா, அம்மா பத்தி உனக்கு தெரியும். அம்மா முன்னாடி வேணா நீ சொன்ன மாதிரி வில்லி அம்மாவா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அப்படி இல்ல. உன் வாழ்க்கை உன் எண்ணம் தான் எங்களோட ஆசையை நான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். சத்தியமா உன்னை விக்ரமா பிடிக்க நினைக்க மாட்டேன்டி. அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஃபேமிலி இருக்குடி. அவன் கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுது. ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டுக்க? நீ விக்ரம் பாயால சொன்னா நம்புவில்ல? இல்ல சொல்லு, விக்ரம் பாயால என்ன கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னா நீ நம்புவியா நம்ப மாட்டியா? அத கூட நான் இப்ப ப்ரூவ் பண்ற ரெடி.
நான் நம்ப மாட்டேன். நீங்க சொல்றது எதையுமே நான் நம்ப மாட்டேன். இப்பதான் ஏஐ அது இதுன்னு என்னென்னமோ டெக்னாலஜி வந்திருக்க. யாரு குரல் மாதிரி பேசலாம், யார மாதிரி போட்டோ மார்பிங் பண்ணலாம். நான் எதையுமே நம்ப மாட்டேமா. தயவு செஞ்சு போங்க.
அனிதா, அனிதா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? இப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்க. வா அனிதா, அம்மா அப்பா கீழ இருக்காங்க, வா. என்ன ஆண்டி சொல்ற?
அது வந்து இவன், உனக்கு தான் இவளை பத்தி எல்லாம் தெரியுமே. விக்ரம் தம்பியை பத்தி நான் சொன்னா நம்ப மாட்டேக்காப்பா. அவனும் எப்படி சொல்லுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் இருக்கு. நான் இவ்வளவு சொன்னாலும் இவன் நம்பவே மாட்டேக்கா. நான் சொல்லதெல்லாம் போய் அவனை இவனையும் பிரிக்க பார்க்கனே சொல்லி என்ன வில்லி இடைஞ்சு பேசிட்டு இருக்கா. எனக்கு எப்படி இவள்கிட்ட இது பண்ணனே எனக்கு தெரியல. உனக்கு எல்லாமே தெரியும். நீ கூட இருந்து பார்த்தவன் வச்சவன். நீ தான் இவளுக்கு நல்ல புத்திய சொல்லி அவளை கீழே கூட்டிட்டு வரணும் இவன்.
ஆண்டி நீங்க கீழே போங்க, அனித்துட்ட நான் பேசிக்கிறேன். அனித்து ஒரு குழந்தை மாதிரி, ஒரு விஷயம் நினைச்சிட்டா அதை அடம் பிடிச்சு அழுதுனாலும் அடையணும்னப்பா. அவளை பத்தி எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீங்க கீழே போங்க, கூட்டிட்டு வரேன் அனித்துவ.
ஏன் இப்படி வந்துட்டா? ஐயோ, நல்ல ஒரு பையனால பரவாயில்ல. இதே இந்த பையன் இடத்துல வேற யாரா இருந்தா என்ன நடந்திருக்கும்? எல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ண சம்மதிச்சு வந்திருக்கான். அவன்கிட்ட இவ எப்படி பேச போறாளோ தெரியலையே. கடவுளே, தவளை தான் வாயால கெடுமா, அத மாதிரி இவ வாயால கெட்டு போயிடக்கூடாது. நல்லா இருக்கணும் தான் ஊர் பெத்தவங்க நினைப்பாங்க. என் பிள்ளை நல்லா இருக்கணும்.
அனிது, அனிது இங்க பாரு. அனிது, உன்னை பார்க்க தான் நாங்க வந்திருக்கோம். நீ இப்படி முகத்தை திருப்பி வச்சிருந்தா எப்படி? ஆண்டி தான் எல்லாம் சொல்லிருக்காங்கல்ல. சத்தியமா சொல்றேன், நான் சொல்றது நீ கேளு. ஆண்டி சொல்றது நம்பி இல்லையோ எனக்கு தெரியாது, நான் சொல்றது நீ நம்பிதான் ஆகணும். நாங்க பொண்ணு பார்க்க வர ரீசன் யார் தெரியுமா? சொன்னா கண்டிப்பா நீ நம்ப மாட்ட. இது கூட நீ பொய்யாதான் நினைப்ப. நான் பொண்ணு பார்க்க வந்த ரீசனே விக்ரம் தான். விக்ரம் தான் சொன்னான். எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே விக்ரம் ஃபோன் பண்ணி பேசியாச்சு. விக்ரம் எப்படியாவது அனிதாவை நீ மீட் பண்ணு, நீ அவளை பேசி கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு கல்யாணம் ஆயிடு, எனக்கு எப்படி அனிதாட்ட பேசணும்னு தெரியலன்னு எப்போ சொல்லிட்டான். அவர் சொன்னாங்கிறதுக்காக எல்லாம் நான் உன்னை பொண்ணு கேட்க வரல. என் மனசுக்குள்ள நீ அப்பமும் இருக்க, இப்பமும் இருக்க, எப்பவும் இருப்ப அனிதா. இங்க பாரு அனிதா,
பாரு இவன், தயவு செஞ்சு இங்கிருந்து போ. உங்க அம்மா அப்பா கூட்டிட்டு தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிரு. நல்லா இருப்ப. நீ என்னைக்கெல்லாம் வரையும் என் லைஃப்ல அன்னைக்கெல்லாம் எனக்கு பிரச்சனை தான் வருது. நல்லா தான் என் லைஃப் போயிட்டு இருந்து. நீ அன்னைக்கு இது மாதிரி தான் பொண்ணு கேட்க வரேன்னு வந்த. அதுக்கப்புறம் தான் நான் மாடியில இருந்து குளிச்சேன். அப்புறம் அம்மா கேட்டான்னு சொல்றாங்க, நான் கோமால இருந்தேன்னு சொல்றாங்க, என்ன இல்லாம சொல்றாங்க. எனக்கு அதெல்லாம் என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. இப்பவும் நல்லா தான் நானும் விக்ரம் பேசிட்டு இருக்கோம். எனக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ போன வாரம் ஃபங்க்ஷன் உன்னை பார்க்கும்போதே நினைச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்த தான் வந்திருக்கேன்னு. அதே மாதிரி இந்தா எடுத்து விட்டுட்டே இல்ல, தயவு செஞ்சு போ. உன்னை எனக்கு பிடிக்கல. நீ என்ன கல்யாணம் பண்ண நினைக்காத. உன் லைஃப்ல நான் இல்ல. என் லைஃப்ல ஆல்ரெடி விக்ரம் இருக்காரு. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
இங்க பாரு அனிதா, என்ன தயவு செஞ்சு தப்பா புரிஞ்சுக்காத. உன் லைஃப்ல நான் வரனாலாம் பிரச்சனை இல்ல, உனக்கு ஆல்ரெடி பிரச்சனை தான். நான் அன்னைக்கு உன்னை பொண்ணு கேட்டு வந்தேன், அதுக்கப்புறம் நீ மாதிரி இருந்து குளிச்ச எல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் நான் உன்னை பத்தி விசாரிச்சேன். விசாரிச்சதுக்கு தான் நீ விக்ரமும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சின்சியரா லவ் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஓகே, நமக்கு தான் அந்த பொண்ணு கிடைக்கல, அவ லவ் பண்ற பொண்ணாது, அவ லவ் பண்ற வாழ்க்கையாவது அவளுக்கு கிடைக்கட்டுமே அப்படின்னு நினைச்சுதான் அன்னைக்கே நான் விலகிட்டேன். சரி, எங்க இருந்தாலும் அனிதா நல்லா இருக்கட்டும்ங்கிறதுக்காக. ஆனா இப்போ என்னால விலகி ஒதுங்கி இருக்க முடியாது.
நீ லவ் பண்ண பையன் கல்யாணம் பண்ணிட்டான், உன் லைஃப் அப்படியே நிக்குது. உன்னை நினைச்சிட்டு நிக்கேன் நான் என் லைஃப்ல. என் லைஃப் ஃபுல்லா நீ தான் வரணும்னு ஆசைப்படுறேன் அனிதா. ப்ளீஸ் புரிஞ்சுக்க. வாழ்க்கையில லவ்ங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கு வரதான் செய்யும். சிலவங்களுக்கு கல்யாணத்துல முடியுது, சிலவங்களுக்கு டிராப் ஆயிருது. அதுக்குன்னு வாழ்க்கையை தொலைக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. ப்ளீஸ் அனிதா, என்னை புரிஞ்சுக்க. நான் விக்ரம் சொன்னாங்கிறதுக்காகலாம் உன்னை பொண்ணு பார்க்க வரல. என் மனசுல நீ எப்பவோ இருக்க, வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும் ஒரு முடிவோடு தான் இருக்கேன். அனிது, யோசிச்சு சொல்லு அனிது, இன்னும் என்ன காக்க வைக்காத ப்ளீஸ். அனிது, நான் இவ்வளவு சொன்னா நீ நம்ப போறதில்ல. ஏன்னா அம்மாவே நீ நம்ப மாட்டேங்க. அப்படி இருக்கும்போது என்ன எங்க நம்புவ? ஓகே, நீ நம்புற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். இன்ஸ்டா ஐடி இருக்குல்ல, அதுல போய் செக் பண்ணி பாரு. உன் வாட்ஸ்அப் நான் சென்ட் பண்றேன். அவங்களோட ஐடி எல்லாம் பூ மாதிரி விக்ரம்னு இருக்கும், போய் பாரு. உன் விக்ரம் எந்த இதுவும் போடல, அவன் போஸ்ட்லாம் மாதிரி போட்டிருந்தான். இப்போ உன்னை மீட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் டிலீட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இப்போ அவனோட இதுல எந்த வெட்டிங் ஆல்பமும் இருக்காது. பூமாரி விக்ரம்னு கொடுத்து பாரு. உன்னோட விக்ரமும் பூமாரியும் எடுத்த கல்யாண போட்டோஸ், ரிசப்ஷன் போட்டோஸ், அவங்க போன விளாக்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுலயே உனக்கு டவுட்டா இருந்தேன்னு வையேன், பேசாம நாளைக்கு காலையில விக்ரம் வீட்டுக்கு போ. ஒரு இன்விடேஷன் தான் கொண்டுட்டு போ. லெட்டர் கொடுத்து இன்வைட் பண்ற மாதிரி போ. அங்க போனா உனக்கு தெரியும் விக்ரம் கல்யாணம் ஆகிட்டா இல்லையான்னு. அதுக்கப்புறம் நான் போயில, அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பண்ணுவில, அப்புறம் அது போதும். நீ ஒரு தெளிவுல இருந்துக்க. தெளிவு எடுத்து முடிவா எடுத்ததுக்கு அப்புறம் என்ன புரிஞ்சுப்பேன்னு என்ன நம்பிக்கை இருக்கு அனிது. அனிது, உனக்காக நான் எப்பவுமே காத்திருப்பேன். நீ இல்லாத ஒரு லைஃப் எனக்கு தேவையே இல்லை. நீ இப்ப வேண்டாம்னு சொன்னா கூட உன்னை டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டேன். ஆனா உன்னை நினைச்சிட்டு என் வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுவேனே தவிர வேற எந்த பொண்ணையும் நான் நினைக்க மாட்டேன். இதுதான் என்னோட லவ். யோசிச்சு சொல்லு, நான் வர்றேன்.
கடவுளே, இங்க என்ன நடக்கு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் விக்ரம் கல்யாணம் ஆகிட்டு அம்மா சொல்றாங்க, இவன் என்னடானா உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன்னு சொல்றான். எனக்கு எது நிஜம் எது உண்மை ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. கடவுளே. விக்ரம், இதுக்கெல்லாம் நீ பதில் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இல்ல போன்ல எல்லாம் வேணாம், யுகன் சொன்ன மாதிரி நேர்ல உன்னை மீட் பண்றேன். நாளை காலையில உன் வீட்டுக்கு நான் வர்றேன். நான் பார்த்தாதான் நம்புவேன், யார் சொன்னாலும் நம்புற மாதிரி இல்ல. ச்சே, கடவுளே. டேய், உனக்காக எங்க அம்மா அப்பாவோட தூக்கி எறிஞ்சிட்டு வரலாம்னு நினைச்சேனடா. என்ன எதுக்குடா ஏமாத்துற? உனக்காக நான் காத்துட்டு இருக்கப்போ எனக்காக உன்னை காத்துட்டு இருக்க முடியாதா? என்ன ஏமாத்திட்டல. You are cheat, cheat. எங்க அம்மாவும் யுகனும் சொல்றது மட்டும் உண்மையா இருந்து மகனே, நாளைக்கு தானே இருக்கு நம்மளோட லவ்வோட கிளைமேக்ஸ். ஐயோ, உங்க கால் வந்து கை எடுங்க, கூச்சமா இருக்குதான். ஐயோ, என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ தெரியல, எனக்கு வித்தியாசமா இருக்கு நீங்க நடந்துக்கிறது.
ஏய், உனக்காண்டியா பண்ணிட்டு இருக்கேன்? வயித்துல இருக்க என் பிள்ளைக்காக பண்ணிட்டு இருக்கேன். இந்நேரம் காலு கை எலும்பெல்லாம் வலிக்குமாம அம்மா சொல்லியிருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன். நரம்பெல்லாம் ரொம்ப வலிக்குமா, அதெல்லாம் நீவி விடணுமாமே. அதான் என் பிள்ளை வயித்துல இருக்கா, பத்திரமா இருக்க வேணாம், அவளுக்கு எந்த வலியும் இருக்க கூடாது. அதான் காலை முக்கிட்டு இருக்கேன். அவ பாத்துட்டு இருப்பாள்ல, அப்பா அம்மா கால்லாம் அமுக்குது அப்படின்ட்டு.
அதானே பார்த்தேன், உங்க பிள்ளைக்கு எதாவது அமுக்கிட்டு இருக்கீங்களா? அதானே உலக வாழ்க்கையில இல்லாத ஒரு அதிசயமா இருக்கேன்னு நினைச்சேன். அமுக்குங்க அமுக்குங்க. அப்படியே தலையிலையும் கொஞ்சம் மசாஜ் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே அக்கடான்ட்டு தூங்கிடுவேன். இந்தா எனக்கு பிடிச்ச ஐட்டம் வேற வாங்கி போட்டிருக்கீங்க. வயிறு முழுக்க சாப்பிட்டாச்சு, நல்லா தூக்கம் வருது. கொஞ்சம் தலையும் அமுக்கி விடுங்களேன்.
அதுக்கு என்ன, அமுக்கி விட்டுட்டா போச்சு. பொருடி, கால்ல நரம்பெல்லாம் நீவி விட்டுட்டு இருக்கோம்ல, அதுக்கப்புறம் தலைதான். இங்க பாரு, தினமும் பாதாம் பிஸ்தா முந்திரி மாதுளப்பழ ஜூஸ் பேரிச்சம்பழம் இம்புட்டு நீ சாப்பிட்டே ஆகணும். சட்டி சட்டியா சோறு வச்சு சாப்பிடுறது பெரிய விஷயம் இல்ல. அதுல எந்த சத்தும் இல்லையாமா, இதுலதான் சத்து இருக்கான். மாங்காய் புள்ளதாச்சி பிள்ளைய சாப்பிடுவாங்கன்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பேருக்கு ஒரு துண்டு சாப்பிட்டுக்கணும். பூரா மாங்காவும் இருந்து ஒரே நேரத்துல அரைக்கி தின்னு தீர்த்துப்படாத.
இப்ப சாப்பிடுங்கிறியா சாப்பிடாண்டாங்கிறியா? எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பட்டும் படாம சாப்பிடுனா எனக்கு பிடிச்சதே மாங்காதான். அதெல்லாம் முடியாது. நீ எது வாங்கிட்டு வரையோ இல்லையோ, தினமும் சாக்கு சாக்கா பை பைய மாங்காவை மட்டும் வாங்கிட்டு வந்துரு. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் இருந்துன்னு வையேன், நாலு முழுக்க எனக்கு அதே போதும்.
பொன்னி பொன்னி, உன்னை நினைச்சா சிரிப்பா வருது எனக்கு. நீ ஏன் இன்னும் ஒரு குழந்தையாத்தான் இருக்க? உனக்கு வீட்டுல ஒரு குழந்தை வருங்கும்போ ஆச்சரியமா இருக்குடி. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொன்னி. நம்ம ரொம்ப நாள் கனவுல, நம்ம எங்க நம்ம என்னோட கனவு, உனக்கு என்ன பிள்ளைய பத்தி எந்த அக்கறையும் இல்ல, பைய பெத்துக்கலாம் பைய பெத்துக்கலான்ட்டு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நம்ம எதிர்பார்க்க நேரத்துல கிடைக்காது, ஆனா எதிர்பார்க்காம நான் இருந்தேன் பத்தியா, குழந்தைன்னு சொன்னோன்னு எம்மா என்னால தாங்க முடியல. நீ பாட்டு பொசுக்குன்னு வாங்கி வந்துட்டியா தாயி. எம்மா அம்மா என்ன கேள்வி கேட்டுச்சு தெரியுமா? என்ன வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு. நல்ல வேளை டாக்டர் வந்து நல்ல செய்தி சொன்னதுனால தப்பிச்சேன். இல்ல அம்மா அப்பாவும் சேர்ந்து என்ன ஒரு வழி ஆக்கியிருப்பாங்க.
ஐயோ, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்களோ டாக்டரு. பொறுமையாவே சொல்லியிருக்கலாமே. என்ன பேச்சு பேசுனேன், என்னாலேயே தாங்க முடியல. வாங்கி விழுந்துட்டனோ? அதானே பார்த்தேன். சும்மா நீ திடீர்னு ஆசிரியர் தூக்கிட்டு வர மாட்டியே, மயங்கி விழுந்துட்டனோ? என் வாழ்க்கையிலேயே நான் மயங்கியே விழுந்ததில்ல, படத்துல பார்த்தது.
ஏ அண்ணி நிக்காத நினைக்கேன். அண்ணி வாங்க உள்ள வாங்க.
ஐயோ, தெரியாம நேரத்துல வந்துட்டேன் போல இருக்க. ரெண்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. சரி, நம்ம தங்கச்சி தானே, நம்ம குழந்தைனாரு தானே, தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. அதான் கையை எடுங்க, அக்கா பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க. கையை எடுங்க தான்.
அட சும்மா இருடி. அண்ணனும் இப்படிதான், அண்ணி குழந்தை உண்டா இருக்கும்போது அண்ணனும் இப்படிதான் காலு கையெல்லாம் அமுக்கி விட்டு இருந்தாங்க, பார்த்தேன். அதெல்லாம் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. பேசாம வாய மூட்டி இரி. அண்ணி வாங்க அண்ணி. மித்திர பாப்பாங்க தடுப்பூசி போட்டாங்களா? வீணு அழுதுருப்பாள. எங்க அவள பாக்கணும் குட்டி பாப்பாவ. நல்ல செவந்துட்டோ. காய்ச்சல்னு சொன்னானே அண்ணன் போன் போடும்போது.
வாங்கக்கா. சொன்னா கேட்கவே மாட்டேக்காரு, காலெல்லாம் அமுக்கிக்கிட்டே இருக்காரு. கேட்டா எங்க அண்ணனும் இப்படிதான் பண்ணாருன்னு சொல்றாரு.
நடக்கட்டும் நடக்கட்டும். பொன்னி கையமுக்கிறது காலமுக்கிறதெல்லாம் இந்த குழந்தை பிறதுக்கு முன்னாடி வரதான். அது வரை என்னென்ன வேலை வேணுமோ வாங்கிக்க. அதுக்கப்புறமா நம்ம கண்டுக்கிடவே மாட்டாரு. நீயும் பாரேன், எல்லாரும் ஒரே கூட்டையில ஒரு மட்டைய தானே, அப்படித்தான் இருப்பாங்க. உங்க அத்தானும் இப்படிதான். அம்மா நகை பாலிஷ் போடுறதுல இருந்து மருதாணி வைக்கிறதுல இருந்து எல்லாம் வச்சு விடுவாரு. இப்போ இந்த நேரத்து இந்த விரல்ல மட்டும் நகை பாலிஷ் போட்டு விடுங்க, என்ன எனக்கு வேற வேலையில பத்தியான்னு கேட்காரு. பாத்துக்கோ.
ஏன் நீ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீ அண்ணனுக்கு வேலை இருந்திருக்கும், வேலை இல்லாட்டா அவன் செய்வானே. அந்த சொல்லிடுவீங்கள எல்லாரும் ஒண்ணுன்ட்டு. நாங்களாம் அப்படியெல்லாம் இல்ல, வந்த பிள்ளைகள நல்லா கண்கலங்காம பாத்துக்கிடுவோம். என்ன பொண்ணி?
ஆமா ஆமா, ரொம்ப தான் கலங்காம பாத்துக்கிடுவீங்க. அதான் அந்த லட்சணம் அக்காவுக்கு தெரியுமே. என்னக்கா காய்ச்சலா இருந்தா அதான் அம்மா வீட்டுல கொஞ்ச நேரம் கூட இருந்தோம். மருந்து கொடுத்தேன், இப்ப பரவாயில்ல. அத்தை வச்சிருக்காங்க. என்ன எப்படி இருக்கு உடம்புக்கு? கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம் பொன்னி. வா, என் தங்கச்சி குழந்தை கிடைக்கணும் கிடைக்கணும் நானும் எவ்வளவு தெய்வத்திட்ட வேண்டியிருப்பேன் தெரியுமா? கடவுள் தான் கண்ணை திறந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் அடுத்தது பூமாரிக்குதான். நம்ம வீடு முழுக்க ஒரே குழந்தை குட்டிகளா ஓட போகுதுக, அடி வைக்க போகுதுக. நம்ம ஏன்ட்டே ஓட போறோம் எல்லாரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன மாங்காலாம் இப்பவுமே வாங்கி கொடுத்துருக்கீங்க? இங்க பாருங்க குழந்தனாரே, நல்லா மாதுளம்பழம் ஜூஸு, சீனி எதுவும் போடாம 2 பேரிச்சம்பழம் போட்டு நல்லா மிக்சியில அரைச்சு கொடுத்துருங்க கூழாட்டு. அப்புறம் சாயந்தரம் ஒரு ஜூஸு, காலையில ஒரு ஜூஸு, இந்த குங்குமப்பூ 5வது மாசத்துக்கு அப்புறத்துல இருந்து கொடுங்க. அப்ப பிள்ளை நல்லா சகப்பா பிறக்கும்னு சொல்லுவாங்க.
அப்படியா நீ? இன்னும் நிறைய டிப்ஸ் சொல்லுங்க நீ. என் பிள்ளை என்ன மாதிரி கருப்பெல்லாம் பிறக்கக்கூடாது, நல்ல செகப்பா செக்க செவன்ட்டு பொன்னிய மாதிரி கலரா பிறக்கணும். வேற எதுவும் இருந்தா சொல்லுங்க நீ. நான் எல்லாம் கரெக்டா பொன்னி செஞ்சு கொடுத்துக்கிட்டு போறேன் வேலைக்கு.
அடேங்கப்பா, என் குழந்தனாரு என்ன கவனிப்பு கவனிக்காரு. நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் பார்க்க தானே போறேன் எத்தனை நாளைக்குன்ட்டு. எல்லாம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஏன் அவன கை நல்லா தானே இருக்கு, கால் நல்லா தானே இருக்கு, போட்டு குடிச்சா என்னன்னு கேட்பீங்க. சரி சரி, அனுபவிக்கிற அனுபவிக்க வேண்டியதுதான். பொன்னி நிறைய லிஸ்ட் தர்றேன். இல்ல என் லிஸ்ட் எது கொடுக்கணும், நானே செஞ்சு கொடுக்குறேன் என் தங்கச்சிக்கு. நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன், நீங்க என்ன செஞ்சு கொடுக்கறது? நான் எல்லாம் டைம்த்துக்கு டைம் கீரை சூப்ல இருந்து மாதுளம்பழ ஜூஸ்ல இருந்து நட்ஸ் ஜூஸ்ல இருந்து எல்லாம் நான் கொடுக்குறேன் குழந்தைனாரே. என் தங்கச்சி நான் பாத்துக்கிறேன். அக்கா நீங்க பாத்துக்கிறதுலாம் இருக்கட்டும், அவருக்கும் சொல்லி கொடுங்கக்கா. கிச்சன் பக்கமே மனுஷன் வரமாட்டேக்கான், கொஞ்சமாவது தெரிய வேணா. அவரு கொஞ்சம் கத்துக்கிட்டட்டும், இப்ப கத்துக்கிட்டாதான் உண்டு. நல்லா நிறைய ரெசிபி கொடுங்க. ஏன்னா இந்த கறி குழம்புலாம் வித்தியாசமா வைக்க கூட சொல்லி கொடுங்கக்கா. அதெல்லாம் கூட செஞ்சு கொடுப்பாரு. பழகணும்ல. ஆம்பளை என்ன வேலைக்கு மட்டும்தான் பொண்ணா இருக்கு, கிச்சன்லயே வந்து அடுப்பங்கிற சொல்லி அப்பப்ப பாத்துக்கிறது.
என் குழந்தைனார வச்சு செய்யணும் முடிவு பண்ணிட்டேன். நடத்துங்க நடத்துங்க, நான் அப்புறமாவே வர்றேன். அனிதா, விக்ரம குறை சொல்றதுக்கு வழி இல்ல. நீ கோமால இருந்தம்மா. அப்போ எது சொன்னாலும் உனக்கு உடம்பு முடியாம ஆயிடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் அவன் மறைச்சான். மத்தபடி உனக்கு கல்யாணம் ஆகிட்டு 6 மாசம் தான் ஆச்சு. புரிஞ்சுக்க அனிதா, உனக்கு ஒரு கல்யாணம் வேணும்.
அனிதா, நான் ஃபேமிலியோட வெளியே வந்திருக்கேன். அப்பா அம்மா கூப்பிடு. சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காத. ஒரு மாசத்துல எல்லாமே மாறும். நம்ம வாழ்க்கை மாறும், புரிஞ்சுக்க. சும்மா ஃபோன் பண்ணாத, வீட்டுக்கும் அதே நேரம் வந்துடாத. இந்த மாதிரி ஆபீஸ்க்குலாம் அடிக்கடி சொல்லாம கொள்ளாம வராத. அப்பா பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்க? எப்ப பாரு நொய் நொயின்னு ஃபோன் போட்டுக்கிட்டே. அனிதா, நான் உனக்காக எப்பவுமே காத்துட்டு இருப்பேன். என்னால உனக்கு பிரச்சனை வரல. உனக்கு ஆல்ரெடி பிரச்சனை இருக்கு. நீ அந்த பையன் லவ் பண்ணுன்னு சொல்லும் போது நான் விலகிட்டேன். ஆனா நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருப்பேன்னு பார்த்தா கோமா ஸ்டேஜுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்ட. சரி இப்ப மறு கல்யாணம் பண்ணுவேன்னு பார்த்தா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிட்டு. இனி உன் வாழ்க்கையில நான் மட்டும்தான், எனக்கு நீ மட்டும்தான். பிளீஸ் புரிஞ்சுக்கோ. இப்பவும் நீ என்ன வேண்டாம்னு சொன்னா அதுக்கு நான் விலகி ஓட மாட்டேன். உனக்காக கடைசி வரை காத்திருப்பேன் Anithu. I love you Anithu.
Love தூக்கி போட்ட விக்ரம் எங்க? எனக்காக காத்துட்டு இருப்பேன்னு சொல்ற யுகன் எங்க? இருந்தாலும் நான் கண்ணால பார்க்காம எதையும் நம்புறதா இல்ல. என்னால தாங்க முடியல கடவுளே. நான் உயிருக்கு உயிர் நேசிச்சேன் என் விக்ரம் இன்னொரு பொண்ணோட ஹஸ்பண்டா. இதை ஏன் அந்த மடச்சாம என்கிட்ட மறைச்சான்? ஐயோ, மண்டை குழம்புதே கடவுளே.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்றேனா.